வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 49. காலம் 21ஆம் நூற்றாண்டு. ஏப்ரல் 1 காலையில 3 மணி. டேய் பிரசாத், ஏன்டா நடுராத்திரியில் வந்துக்கிற? டேய் 3 மணிக்கு தான்டா வந்தேன். சரி 3 மணிக்கு வந்த, 3 மணிக்கு இப்போ இருந்து எங்கே போக சொல்கிற? டேய் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும்டா. சரிடா, 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னா பகலில் போகலாம்ல. டேய் யாராவது இருக்கும்போது போய் அதெல்லாம் பார்க்க முடியாதுடா. நைட்டோட நைட்டா இல்லை காலையில் டைம்லேயே போனால் தான்டா ஏதாவது பண்ண முடியும். சரிடா, அப்படின்னா வா போகலாம் அப்படின்னு அடுத்த 2 மணி நேரத்தில் அவங்க இருக்கிற கிராமப்புறத்துல இருந்து உடையார்குடியில் இருக்கிற அனந்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் நின்னாங்க. நேரம் காலையில 5:30 ஆச்சு. அவசர அவசரமா உள்ள போய் எல்லா கல்வெட்டையும் தேடி பார்க்க அந்த கல்வெட்டுல எது ஆதித்த கரிகாலனுடைய கல்வெட்டுன்னு கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு முக்கிய காரணம் அவங்களுக்கு அந்த தமிழ் படிக்க தெரியல. குல்லா எடுத்து யூடியூப்ல சர்ச் பண்ணி அது எந்த கல்வெட்டுன்னு கண்டுபிடிச்சான். ஆனா அந்த கல்வெட்டு உடையாம நல்லா தான் இருந்தது. அப்புறமா கலா வந்து அந்த கல்வெட்டை படிச்சு பார்க்க, பிரசாத், சொல்லுங்களா, இந்த கல்வெட்டு ஆதித்த கரிகாலன் கொலையை பத்தி குறிப்பிட்டிருக்கிற கல்வெட்டு கிடையாது. அப்பனா இந்த தமிழ் உனக்கு படிக்க தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஆனால் இந்த கல்வெட்டு அது கிடையாது, வேற ஏதாவது கல்வெட்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லா தேடி பாருங்க அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்க வானம் கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிச்சது. அந்த இடத்துல மக்கள் நடமாட்டமும் வர ஆரம்பிச்சது. தேடி தேடி பார்த்ததுல அந்த கல்வெட்டே கிடைக்கல. கடைசியா இங்க இருக்கிற கல்வெட்டு எதுனே தெரியாம திரும்பின அவங்க, குல்லா, அந்த லேப்டாப்பை எடுத்து வந்திருந்தா கூட நம்ம மறுபடியும் டைம் ட்ராவல் பண்ணி நைட்டு 3 மணி 2 மணி இந்த மாதிரி டைமுக்கு வந்து மறுபடியும் நம்ம தேடி பார்த்துருக்கலாம். ஆனால் இப்போ எல்லாரும் இருக்காங்க, எப்படி நம்மளால் தேடி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்க அந்த கோயில் வாசல்ல இருந்து அதிக பேர் உள்ள வர ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் ஒன்னா உள்ள வர இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரி பிரசாத், சொல்லு சோரா, இங்கேருந்து நம்ம கிளம்பலாம், நம்ம போயிட்டு மறுபடியும் டைம் ட்ராவல் பண்ணுவோம், அப்புறமா வந்து கல்வெட்டை தேடுவோம் அப்படின்னு அங்கேருந்து கிளம்ப கலா மட்டும் யாரையோ பார்த்துக்கிட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தா. கலா கலா, ஒரு நிமிஷம் பிரசாத். ஏன் ஒரு நிமிஷம் இங்க வா, இதை வரேன். ஏன் கலா, எது கூப்பிட்ட? அவர் யாருன்னு உனக்கு தெரியுதா? அவர் யாருன்னு எனக்கு தெரில, பட் ஆனால் பார்த்துருக்கேன் அவரை.
எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. குல்லா, உனக்கு ஏதாவது? இதுவரையிலும் நான் பார்த்ததே இல்லை. சவரா, உனக்கு ஏதாவது? இல்லை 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 கலா, நான் எதுவும் பார்த்த மாதிரி எனக்கு தெரில. பிரசாத். சொல்லுங்களா. அவர் யாருன்னா சண்டே டிஸ்டர்பர்ஸ் சேனல்ல இருந்து அருண் பிரசாத் நடராஜன் தெரியும் தானே? ஆமாம் கலா, நீ அடிக்கடி எனக்கு சேனல்ல இருந்து வீடியோஸ் எனக்கு அனுப்பிக்கிட்டு இருப்பல்ல? ஆமாம் பிரசாத், அவர் தான். அவர்கிட்ட பேச்சு கொடுத்து அந்த கல்வெட்டு எங்கே இருக்குன்னு கேட்கலாமா? சூப்பர் கலா. நீ போய் பேச்சு கொடுத்து கேளு, நான் பின்னாடி வரேன். வேண்டாம், வா எல்லாருமே ஒன்றா போகலாம். சரி, வா போகலாம் அப்படின்னு எல்லாரும் போய் அருண் பிரசாத் நடராஜன் சாரை சந்திக்க, சார், குட் மார்னிங் சார். Good morning, சொல்லுங்கள். நீங்கள் சண்டே டிஸ்டர்பர்ஸ் அருண் பிரசாத் நடராஜன் தானே? ஆமாம், சொல்லுங்கள். சார், உங்களுடைய ஃபாலோவர்ஸ் தான் சார் நாங்கள். Thank you thank you thank you. இங்கே எப்படி என்னை தற்செயலாக பார்த்தீங்களா இல்லை? ஆமாம் சார், நாங்கள் ஒரு முக்கியமான வேலையாக வந்தோம், தற்செயலாக உங்களை பார்த்தோம் சார். Okay okay okay. இங்கே என்ன வேலையாக சார் வந்திருக்கீங்க? சேனல்லேருந்து நம்ம ஒரு ட்ரிப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அந்த ட்ரிப்புக்காக தான் இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அப்படியே இந்த அனந்தீஸ்வரர் ஆலயத்தை பார்த்துட்டு போகலாம் அப்படின்றதுக்காக வந்தோம். Okay sir, thank you sir. Thanks எதுக்கு சொல்கிறீங்க? இல்லை சார், இத்தனை பேர் உங்கள் பின்னாடி வந்திருக்கும் போதும் நாங்கள் பேசுகிறதுக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதுக்காக தான் சார். ஓ, நோ ப்ராப்ளம். நீங்களும் வந்து கலந்துக்கிறதா இருந்தால் கலந்துக்குங்க sir. Really? Sure. Okay sir, thank you sir. வாங்க போகலாம் அப்படின்னு அங்கேருந்து எல்லாரும் கிளம்பி கோயிலுக்குள்ளே போக, உங்கள் பேர் என்ன? சார், என்னோட பேர் கலா சார். இவர் வந்து என்னோட ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறாரு, டீச்சராக ஒர்க் பண்ணுறோம். இவரும் சோசியல் சயின்ஸ், நானும் சோசியல் சயின்ஸ் சார். சமூக அறிவியல். ஆமாம் சார். Super super super. பின்னாடி வரவங்க? சார், அவங்க வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சார். Okay okay okay. அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணுறது இல்லை போல். ஆமாம் சார். எப்படி சொல்கிறீங்க? இல்லை, வந்ததுலேருந்து நீங்கள் ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க அமைதியாகவே இருக்காங்களே, அதான் கேட்டேன். சார் சார், அப்படிலாம் ஒன்றும் நினச்சிடாதீங்க. நாங்களும் உங்கள் வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருக்கோம். இந்த ஆதித்த கரிகாலன் கொலையை பற்றி நீங்கள் நிறைய பேசியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழர் வரலாறு இதெல்லாம் பற்றி நீங்கள் நிறைய பேசியிருக்கீங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன் சார். குல்லா, அமைதியாக இருக்குல்லா. இல்லை கலா, அவருக்கு சொல்லணும்ல, அதுக்காக சொன்னேன். Okay okay okay. Aditha Karikalan கொலையை பற்றி மட்டும் இல்லை, வரலாறு, இலக்கியங்கள் எல்லாமே நம்ம சேனலில் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தெரியும் தெரியும் சார். எனக்கு சின்ன டவுட் சார். சொல்லுங்கள், உங்கள் பேர்? என் பேர் குல்லா சார். ஓ, குல்லா. ஆமாம் சார், ஆமாம் சார். இந்த கோவிலில் கல்வெட்டு ஒன்று இருக்கிறதா சொல்கிறாங்க சார். ஆமாம். அது இந்த ஆதித்த கரிகாலர் அவருடைய கல்வெட்டு தானே சார்? இல்லை இல்லை, அவருடைய கல்வெட்டு இல்லை. இல்லை சார், அவருடைய கல்வெட்டு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, இது வந்து ஆதித்த கரிகாலன் யாரெல்லாம் கொலை செஞ்சாங்க அப்படின்றத பற்றி தான் அந்த கல்வெட்டில் இருக்குது. அது அவர் வச்ச கல்வெட்டு இல்லை. ஓ ஓ அப்படியா சார்? ஆமாம். சார், என்னை ஓட்டுறீங்களா என்ன சார்? இல்லை குல்லா, வாங்க போகலாம். சார், எனக்கு ஒரு உதவி. சொல்லுங்கள். இந்த ஆதித்த கரிகாலன் அந்த கொலை வழக்கு அந்த கல்வெட்டை மட்டும் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் காட்டுறீங்களா? காட்டிட்டா போச்சு. Thank you sir, வாங்க வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு அங்கேருந்து எல்லாரும் போக நேராக எல்லாரும் கோயிலுக்குள்ளே போனாங்க. சார், அந்த கல்வெட்டு கோயிலுக்கு உள்ளே தான் இருக்கா? இல்லை இல்லை, வாங்க. சரிங்க சார். சவரா, என்னடா நேராக உள்ளே கூப்பிட்டு போகிறாரு, ஒருவேளை கல்வெட்டு உள்ளதாக இருக்குமோ, நம்மக்கிட்ட போய் சொல்கிறாரோ? டேய், வாயை மூடிக்கிட்டு அமைதியாக வாடா. சரி சரி, வா போய் பார்ப்போம் அப்படின்னு நேராக உள்ளே போக, குல்லா, சொல்லுங்கள் சார். முதல்ல நம்ம வந்த இடத்துல முதல்ல சாமி கும்பிடணும். சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் மற்றதெல்லாம் சுற்றி பார்க்கணும், சரிங்களா? ஓ ஓ ஆ ஆ சரி சார். நான் அதை யோசிக்கல, நாங்கள் வேறு ஏதோ வேலையாக வந்தோமா, அதனால் அந்த கல்வெட்டை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே போயிடலான்னு நினச்சோம். அதனால் அந்த ஆர்வத்தில் இருந்துட்டேன் சார். ஓகே, இதுக்கு மேலே மாற்றிக்குங்க, புரியுதா? ஓகே சார், ஓகே சார், சரி சாமி கும்பிடுங்க அப்படின்னு எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்க வேகமாக ஒரு இடி இடிச்சது. அந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் பயந்து போக, ஆனா அந்த சிவனை வழிபட்ட அருண் பிரசாத் நடராஜன் வழிபாட்டுல இருந்து கொஞ்சம் கூட தடம் புரளாம வழிபட்டுக்கிட்டே இருந்தாரு. இது காலம் 10ஆம் நூற்றாண்டு. அருள்மொழிவர்மர் நின்று அந்த கடலையே பார்த்து கொண்டிருக்க ஒரு பருந்து அருள்மொழிவர்மரை நோக்கி வந்தது. அதை பார்த்த அருள்மொழிவர்மர், இந்த பருந்து தஞ்சை அரண்மனையில் இருந்து வருவது போன்று தோன்றுகிறது என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்க அந்த பருந்து மெதுவாக அருள்மொழிவர்மரின் தோளின் மீது அமர்ந்தது. அதை கண்ட அருள்மொழிவர்மர் அதன் கால்களை தேடி பார்க்க எந்த ஒரு செய்தியும் இல்லை. என்ன இது? பருந்தொன்று வந்தது. பருந்து வந்தால் ஏதாவது ஒரு செய்தி ஓலையின் மூலயமாக வரும். ஆனால் பருந்து மட்டும் தனியாக வந்திருக்கிறது என்றால் என்ன காரணம் என்று அவர் எண்ணிக்கொண்டிருக்க சட்டென்று ஒரு இடி இடிக்க அந்த மின்னல் வெளிச்சத்தில் ஒரு நால்வர் அவர் கண்முன்னே தோன்றினார்கள். உடனே தனது உரையில் இருந்து வாளை எடுத்துக்கொண்டு அவர்கள் இருந்த திசையை நோக்கி ஓட தோன்றிய அவர்கள் சட்டென்று மறைந்து போனார்கள். அதைக் கண்ட அருள்மொழிவர்மர் மீண்டும் கடலை திரும்பி பார்க்க அலைகள் வேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. அதே தருணம் மீண்டும் ஒரு இடி இடிக்க அந்த இடி சத்தத்தில் அந்த பருந்து அந்த இடத்தை விட்டு பறந்து சென்றது. சென்ற பருந்து எங்கே சென்றது என்று அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.